எங்க போனா அந்த நாய்? அந்த நாய் மட்டும் எனக்கு கையில மட்டும் கிடைச்சா அப்படி பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன் பாத்துக்கோ.
ஏன்டா மவனே, என்ன ஆச்சுடா மவனே? காலையிலே யாரை தேடிட்டு கிடக்குற?
அது வாங்கப்பா, அந்த சாம்பாரை கண்டுபிடிச்சது யாருன்னு மட்டும் எனக்கு கையில கிடைச்சேன்னு வச்சுக்கோவே, அப்படி பீஸ் பீஸ் ஆக்கிடலான்ட்டு தேடிட்டு கிடக்குறேன்.
ஏன்டா மவனே, என்னாச்சு?
நேத்து என்ன டிஃபனுன்னு கேட்டா உங்க பொண்டாட்டி கிட்ட, அதுக்கு என்ன சொல்லிச்சு? இட்லி சாம்பார்னு சொல்லிச்சு. சரி, மதியம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கேட்டேன். மதியத்துக்கு என்ன சொல்லிச்சு? சாப்பாடு பருப்பு குழம்புன்னு சொல்லிச்சு. சரின்ட்டு விட்டேன். திருப்பி நைட்டு என்ன சாப்பாடுன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் சொல்லுது சப்பாத்தி பருப்பு குழம்புன்னு சொல்லுது. சரின்ட்டு விட்டேன். திருப்பி இன்னைக்கு காலையில் என்னன்னு கேக்குறேன், பருப்பு சாம்பார் தோசைன்னு கேக்குது. இந்த பருப்பு குழம்பை விட்டு வேற எந்த குழம்பும் வைக்க தெரியாதா சொல்லு? லவ் பண்றதுக்கு உனக்கு வேற பொண்ணே கிடைக்கலையாங்கப்பா சொல்லு? நல்லா லவ் பண்ணும்போது நல்லா சமைக்க தெரிஞ்ச பொண்ணு நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு நீ போய் பருப்பு குழம்பே சாப்பிடு. அதை விட்டுப்புட்டு நாங்கெல்லாம் சாப்பிடணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தா? நாங்களும் சின்ன புள்ளையே, நாங்க பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா எங்களை பேச வைக்காது நீங்க இருக்கிறதுல. டே அண்ணா வாடா, நம்ம ரெண்டு பேரும் தனி கொடுத்தனும் போயிடலாம். இவங்க கிட்ட அந்த பருப்பு குழம்பெல்லாம் சாப்பிட்டு நம்மளால வாழ முடியாது. ஃபர்ஸ்ட் அந்த கூகுள்ல போய் தேடணும், அந்த பருப்பு குழம்பை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்து அவங்கள ஃபர்ஸ்ட் அந்த துண்டு துண்டா வெட்டுன்றா அவங்கள ஃபர்ஸ்ட். ஆமாடா தம்பி, ஃபர்ஸ்ட் போய் அந்த கூகுள்ல தேடணும். வா, தேடிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம். நாமளும் போனா போட்டு போனா போட்டுன்னு எத்தனை நாளைக்கு? மொத்த குழந்தையில இருந்து அந்த பருப்பு பருப்பு பருப்புன்னு சொல்லி நம்மளுக்கு வெறுப்பா இருக்குது. நடா நான் போலாம்.
அப்பப்பப்பா, என்னடா இந்த பேச்சு, இந்த புள்ளைங்க இப்படி பேசுது. நான் கூட எங்க புள்ளைங்க பேசுமான்னு பார்த்தா அப்பப்பா ரெண்டு பக்கம் பேசுற பேசல காதுலயே ரத்தம் வந்துடுதே கடவுளே. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மறக்காத Amma ponnu channel subscribe பண்ணிருங்க. Okay, bye.